ஹலோ. ஏட்டில் எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன், கொண்டவளை காணோமடா இறைவா, கூட்டி சென்ற இடமேதடா. ஏட்டில் எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன், ஏட்டில் எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன், கொண்டவளை காணோமடா இறைவா, கூட்டி சென்ற இடமேதடா. திரும்பி வரும் நேரத்திலே அரும்பிடிப்பாய் கண்ணியத்தே, திரும்பி வரும் நேரத்திலே அரும்பிடிப்பாய் கண்ணி என்று திரும்பி இங்கு வந்தேனடா இறைவா, உன்னிலேயே மறைத்தாயடா.
ஏட்டில் எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன். ஏட்டில் எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன். கெட்டவனை காணோமடா இறைவா, கூட்டி சென்ற இடமேதடா.
காடு வெட்டி தோட்டமிட்டேன், கண்ணீரால் கொடி வளர்த்தேன், காடு வெட்டி தோட்டமிட்டேன், கண்ணீரால் கொடி வளர்த்தேன், தோட்டத்தை அழித்தாயடா இறைவா, ஆட்டத்தை ஒழித்தாயடா.
தோட்டத்தை அழித்தாயடா இறைவா, ஆட்டத்தை முடித்தாயடா. ஏட்டில் எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன். ஏட்டில் எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன். கெட்டவனை காணோமடா இறைவா, கூட்டி சென்ற இடமேதடா.
பருவத்தை கொடுத்து விட்டு உருவத்தை எடுத்து சென்றாய், தருமத்தின் தலைவன் அல்லவா இறைவா, ஆகச கலைஞன் அல்லவா.
ஏட்டில் எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன். ஏட்டில் எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன். கெட்டவனை காணோமடா இறைவா, கூட்டி சென்ற
பருவத்தை கொடுத்து விட்டு உருவத்தை எடுத்து சென்றாய் தருமத்தின் தலைவன் அல்லவா இறைவா, ஆகச கலைஞன் அல்லவா. ஏட்டில் எழுதி வைத்தேன் எழுதியதை சொல்லி வைத்தேன், ஏட்டில் எழுதி வைத்தேன் எழுதியதை சொல்லி வைத்தேன். கெட்டவனை காணோமடா இறைவா, தூக்கி சென்ற இடமேதடா.
ராம ராமா என்ன செய்வேன் ராகுவனை.
ராம ராமா என்ன செய்வேன் ராகுவானே ஏது செய்வேன்?
ராம ராமா என்ன செய்வேன் ராகுவனை ஏது செய்வேன்?
ராம ராமா என்ன செய்வேன் ராகுவானே ஏது செய்வேன்?
உடனே வளைத்து அன்று என்னை மாலையிட்டு,
அன்புடானை வில்வளைத்து அந்த என்னை மாலையிட்டார்.
அன்புடனே வளைத்து அன்று என்னை மாலையிட்டு,
அன்புடானே வில்வளைத்து அந்த என்னை மாலையிட்டார்.
மாலையிட்ட நாள் முதலாய் மகிழ்ச்சியுடன் வைத்திருந்தார்.
மாலையிட்ட நாள் முதலாய் மகிழ்ச்சியுடன் வைத்திருந்தார்.
என்னை மாலையிட்ட நாள் முதலாய் மகிழ்ச்சியுடன் வைத்திருந்தார்.
மாலையிட்ட நாள் முதலாய் மகிழ்ச்சியாக வைத்திருந்தார்.
நாட்டில் வந்தார் சொல்லை கேட்டு காட்டில் என்னை போட்டி விட்டார்.
நாட்டில் சொல்ல கேட்டு காட்டில் என்னை போட்டிவிட்டார்.
நாட்டில் வந்தார் சொல்லை கேட்டு காட்டில் என்னை போட்டி விட்டார்.
நாட்டில் சொல்ல கேட்டு காட்டில் என்னை போட்டுவிட்டார்.
காட்டில்தான் நீயாகவே பட்டுமா எண்ணுகிறேன்.
இந்த வேண்டாம் பட்டுமா
என்ன செய்வேன் எது செய்வேன் இந்த வீதி என்ன செய்வேன்?
என்ன செய்வேன் ஏது செய்வேன் எந்த வீதி என்ன செய்வேன்?
தெய்வமே, ஏதோ நாயகர் என்னை தன்னந்தனியாக பத்தா தெருவிலே வசிக்கக்கூடிய ஏகாலியானவன் வார்த்தையை கேட்டு நான் என்னை 5 மாத கர்ப்ப நிறுவனத்தோடு இந்த கானகத்தில் பட்டு தனியாக விட்டு சென்று விட்டார். என்ன செய்ய போகிறேன்? இந்த கானகத்தில் உள்ள வாழ்நாள் மிருகங்களெல்லாம் எனக்கு துணையாக இருக்கிறது. ஆனால் இந்த இடத்திலே இப்பொழுது எனக்கோ 9 மாதங்கள் ஆகிவிட்ட காரணத்தால் எப்படி செல்வேன், என்ன செய்வேன், யாரை அணுகி எப்படி என்னுடைய செல்வத்தை பெற்றெடுக்கப் போகிறேன் என்று புரியவில்லை. தவித்துக் கொண்டிருக்கிறேன். யாரும் இல்லாத கானகத்தில் தன்னம் தனியாக நான் புலம்பிக் கொண்டிருக்கிறேன். என்ன செய்வேன்? முனிவருடைய ஆசிரமம் சென்று அடைக்கலமாக அவரிடம்தான் செல்ல வேண்டும். வேற எந்த விதமான வழியே கிடையாது. ஆகையால்
அன்பினும் அகல் விளக்கை ஏற்றி வைத்து
அன்பினில் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன்.
என்னோ நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பினில் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன். ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் உருகிறது பாடி வந்தே, என் மனம் உருகிறது பாடி வந்தே, ஏழு மலை தேடி ஓடி வந்தே, ஏழு மலை தேடி ஓடி வந்தே. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருப்பதி மலை வாழும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா திருப்பதி மலை வெங்கடேசா.
திருப்பதி மலை வாழும், திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
ஓம் நமச்சிவாய நமக. ஆசிரமம் வைத்து இந்த கருணை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வனாந்தரத்தில் நான் வாழ்ந்து வருகிறேன். அப்படி வாழ்ந்து வருகின்ற நேரத்திலே தன்னம் தருமையாக கருணை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வனத்தலையில் ஒரு பெண்ணாகப்பட்டவள் அசுவனி மரத்தடியில் 5.5 நாகம் குடப்பிடித்து அமர்ந்திருக்கின்றார். யார் என்று சென்று பார்த்து வருகிறேன். பெண்ணே,
சுவாமி,
யார் எந்த நாட்டை சார்ந்தவள், இங்கு வர காரணம் என்ன?
ஆனால் இதோ கூறுகின்றேன் சுவாமி, கூறுகின்றேன். யார் இந்த நாட்டை சேர்ந்தவள் தன்னம் தனியாக இங்கு வர வேண்டிய காரணம் என்னவென்று தாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்.
உண்மைதான்.
இதோ கூறுகின்றேன்.
யார் என்று கேட்டீர் ஐயா? யார் என்று கேட்டீர் ஐயா? அரிய நான் உமையானே ஐயனே ஐயனே ஐயா ஐயா ஐயா.
யார் என்று கேட்டாம் ஐயா ஐயா ஐயா.
யார் என்று கேட்டீர் ஐயா? அரிய நான் உமையானே. பாருலகம் அலைந்த அனந்தராமர் வருமன் சுருவமான காரண நமக்கு தேவி கண்மணியாக வந்து அந்த நாரண தமக்கு தேவி, நாரண தமக்கு தேவி நளினமா சீதையமையா ஐயா
சீதா
ஐயா ஐயா. அயோத்தியபுரியே ஆளக்கூடிய தசரத சக்கரவர்த்தி மைந்தர்களான ராமா லட்சுமணா பரத சத்ருக்னன் என்று சொல்லக்கூடிய எனது நாயகர் ராமன் ஹரிராமச்சந்திர பூபதி மனையாள் சீதாயன் என் பெயர் சொல்.
அம்மா, முதலை ஆளக்கூடிய ஜனகருடைய மகள் சீதா அயோத்தி மாநகரத்தில் தசரத சக்கரவர்த்தி மகன் ரகுராமச்சந்திரமூர்த்தியை மனமுடித்து தன்னம் தனிமையாக கரடிபடி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கானகத்தில் விட்டிருக்கின்றார்.
ஆமா,
மாபாவி கொடும்பாவி 9 மாத கர்ப்பத்துடன் இருக்கிற பெண்ணை தன்னம் தனிமையாக கானகத்தில் ஒரு கட்டிய கணவனை விடுவானா? வாமா, நான் இருக்கிறேன். இதெல்லாம் ஆளக்கூடிய ஜனக மகாராஜா யாரும் இல்லையம்மா, எனது தமையன் தான்.
யாருக்கு உணர்ந்தமையா?
ஒரு காலத்தில் இருவருக்கு வாழ்ந்ததற்கு மேற்பட்டு அவர் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார்.
சரி. ஆ,
நாம் ஆடின தரிசனம் காண்பதற்காக இந்த காட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஓஹோ.
வாருங்கள் என் ஆசை.
சீதையும் முனிவரும் சிறப்பு நடந்தாரே.
முனிவருடன் சிறப்புடனே தானே.
முனிவரும் சீதையும் முழுகி நடந்தாரே.
விளக்கெண்ணெய் எடுத்துட்டு வாடி, விளக்கெண்ணெய்.
ஐயோ அப்பா அப்பா அப்பா
ஏன் அம்மாவுக்கு பிரசவமாகுது, பிரசவமாகுது. அப்படிதான் இருக்கு விட்டத்துல.
அம்மா அம்மம்மா ஐயோ
ஓய் கம்முன்னு உட்காரியா? அதான் எப்படி போயிட்டு இருக்குன்னு தெரியல.
ஆடிட்டாங்க சும்மா தமாசு விளையாடுதா, அது தெரியாதா?
சும்மா பேசாமல் இருக்கணும். கதையை கவனமாக.
பாட்டி, எனக்கு பொறுக்க முடியவில்லை, சகிக்க முடியவில்லை.
விட்டத்துல
என்ன செய்வேன்? வயிறு வலிக்குது.
கவுத்த பிடிச்சி புழுக்க மாட்டி போடு.
கழுத்தை பிடிச்சா எந்த கைத்து
ஆமா, இதான் விட்டத்துல அரண்மனையில கட்டி இருக்கிற பாரு, கவுத்த பிடிச்சி அப்படியே புழுக்க மாட்டி போட்டு லேசா காலை பொளந்து விடு சாமி.
கேட்டிருக்கிறியா? அம்மா, ஐயோ அம்மா, குந்தி இருக்கையிலே என்னம்மா குதிக்க லோகுதம்மா.
அம்மா குந்தி இருக்கையில எனம்மா குதிகால நோகுதம்மா.
குந்தி இருக்கையிலே என்னம்மா குதிக்க லோகுதம்மா.
அம்மா குந்தி இருக்கையில எனம்மா குதிகால நோகுதம்மா.
ஐயா பக்கம் இருக்கையிலே என்னம்மா பாருங்க நெஞ்சமெல்லாம்.
குந்தி இருக்கையில எனம்மா பாதம் நோகுதம்மா.
அம்மா பக்கம் இருக்கையிலே என்னம்மா பாருங்க நெஞ்சமெல்லாம்.
அம்மா வந்து இருக்கையில எனம்மா பாதம் நோகுதம்மா.
ஐயா குந்தி இருக்கையிலே என்னம்மா குதிக்க லோகுதம்மா.
ஏனம்மா குதிகால் நோகுதம்மா.
ஐயோ பாட்டி, உட்கார முடியவில்லை. என்று கரங்களெல்லாம் வலிக்கிறது, இரு கரங்களும் வருது, இரு துணையும் நோகுதம்மா, இரு துணையும் நோகுது.
கீ மூச்சு மேல மூச்சு விட்டீங்கன்னா தலை மேல ஏறி. கீ மூச்சு விட்டு ஒரு முக்கு பெரிய முக்கா முக்கு.
மூச்சு.
கீ மூச்சு விடு, அப்படியே விடு.
ஐயோ எந்த நாகதானிலே இது எப்படியானா
அவன் தேடி
ஐயோ அம்மா பாட்டி வலிக்குதே.
நல்லவங்களோட சேரணும், கெட்டவங்களோட சேர்ந்தா சிட்டுக்குருவி நிலைமைதான்.
ஆஹா.
இவ்வளவு தூரம் வந்து கரடிமலை வாழ்ந்து கொண்டிருக்கிற வனத்துல தன்னந்தனிமையை அழுதுகிட்டு இருந்த பிள்ளைய கூட்டிகிட்டு போனேன்.
ஆ. ஆ.
ஆசிரமத்துல போன அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்துருச்சு.
ஆஹா.
மகளே குழந்தை எடுத்து வாருங்க.
பிள்ளை பிறந்ததம்மா,
பிள்ளை பிறந்ததம்மா எனதம்மா போலை.
பிள்ளை பிறந்ததம்மா செல்வமணி போலையே,
பிள்ளை பிறந்தானம்மா செல்வனை போலை.
பாலன் பிறந்தானையோ பச்சைக்கிளி போலையே.
பாலை பிறந்தானம்.
அம்மா, குழந்தைக்கு பால் கொடுத்தியா?
தாத்தா பால் கொடுத்தேன், பசி இருந்தா பாரு, நான் பெற்ற செல்வம் எப்படி உறங்குகின்றார், தூங்குகிறார்.
பால் குடிச்சுதா? பசிக்குதா? ஆஹா, நான் பெற்ற செல்வம்.
ஓஹோ, நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம், நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம்.
நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம்.
அம்மா,
பார்த்தாயா உன் பேர் என்ன பாரு எப்படி இருக்க.
தொட்டியில போட்டு தாலாட்டு பாடி தூங்க வச்சுட்டு, அதோ ஒரு கங்கா நதி ஓடுது, அதில் போய் ஜலம் எடுத்துக்கிட்டு வா.
சரி ம் சரி ம்
ஜலக்கரணம் செய்து உன் குழந்தைகளுக்கு பெயர் எடுக்கும்.
ஜலக்கிரீடம் செய்து என் குழந்தைகளுக்கு பெயர் சூட்ட வேண்டும்.
பெயர் வைக்கலாம், பேர். ஆமா, இந்த மேட்டில் காலை போட்டு பள்ளத்துல தலையை போடு.
அப்படியா?
ஏய்
ஏதா பள்ளத்துல
மேட்டில் காலை போட்டு தலையை பள்ளத்தில் விடணும்.
தலையில கல்லை தூக்கி போடு.
ஏய்,
தலையில கல்லை தூக்கி போடுறதா? தலையில கல்லை தூக்கி போட்ட பிழைப்பானா?
பயலுக்கு கழுத்து சுளிக்கும்பா.
போடு குழந்தை.
அதை மேட்டில் வச்சு கீழே பழத்தில் போனால்
ஆஹா, நீ என்னத்தை எத்தனை தான் சாப்பிட்டே தெரியலப்பா.
செக்க செவேல்னு இருக்கே பையன்.
ஐயா முனிவரே,
மணி 6 மணி ஆக போது இன்னும் உனக்கு தெரியல. என்ன என்ன சரக்கு தான் சாப்பிட்டே தெரியல போ.
நல்லவரா.
ஓய்,
டைமண்ட் ரம்மெல்லாம் அப்படித்தான் இருக்கு.
அப்பா விடிய விடிய புலம்புறாரு.
பாடு, தாலாட்டு பாடு.
இன்னும் தெரியல.
ஆரிரரிராரோ ஏ கண்ணே ஆரிரரி ஆராரோ
ஆரி ராரி ராரோ, என் கண்ணே ஆரி ராரி ராரோ,
ஆரிரரிராரோ நான் செல்வமே ஆரிரரி ஆராரோ.
ஆரி ராரி ராரோ, ஏ செல்வனே கண்ணுறங்க.
பச்சை மரகதமே நம்ம பவளமே ஆணி முத்தே.
பவனமே என் அம்மா பவனமே அணிமுத்தே.
அட பச்சை மரகதமே. இப்படி ஆட்டனா குழந்தை எப்படி இருக்கும்?
குழந்தை எதுக்கு ஆகுது அப்படியே?
நல்லா ஆட்டினா தான் ரத்தம் ஊரு, இள ரத்தம்.
ஏய் கீழே விழுந்துடா குழந்தை.
எல்லாம் ரத்தம் வரும். தாத்தா பிறந்து
சரிப்பா.
தாத்தா குழந்தை என் குழந்தை போச்சு, என் குழந்தை போச்சு.
ஐயா கொஞ்ச நேரம் போய் உட்காரு.
பால் வேணும்னா பூசாரி கிட்ட சொல்லி ஒரு எருமை மாடு வாங்கிக்கலாம்.
பூசாரி சொல்லியா? அது விடியலைக்காக வேண்டிய வேலை. இப்ப அடிக்கிறத
இப்ப தூங்க வேண்டியதானே.
அட பச்சை மரகதமே ஐயா பவளமே ஆணி முத்தே.
தாத்தா இப்படித்தான் செய்யலாமா?
முனிவரே தாத்தா
இது குழந்தையா என்ன நடந்தது? 10 மாதம் சுமந்து பெற்ற குழந்தை
ஆமா, ரொம்ப கஷ்டப்பட்டு பத்தது. அது ஆஸ்பத்திரி போகாம
இப்படி செய்யலாமா? தலைகீழ தூக்கி போடுறீங்களே, குடல் என்ன செய்யும்?
இல்லம்மா, அது ஒன்றும் பண்ணாது. பண்ணாது. சரி தூங்கிட்டு நீ போய் ஜலம் எடுத்துக்கிட்டு வா.
சரி, அப்படியா? நன்றாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
நான் பார்த்துக்கிறேன்.
நீ நான் இருக்கும்போதே இப்படி தூக்கி தூக்கி போடுற, காலை பிடிச்சி வீசுற, கையை பிடிச்சி வீசுற,
அட பாத்துக்கிறமா, அட பாத்துக்காருமா போமா.
அப்பதாம்மா கை காலெல்லாம் குழந்தைக்கு ஊனம் இல்லாம இருக்கும்.
நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்.
அதுக்கு தான் அப்படி குலுக்கு குலுக்கி ஆட்டுறது, சுளுக்கெடுத்த மாதிரி.
சுளுக்கு எடுத்த மாதிரி. அப்படியா? சரி, அப்படின்னா பத்திரமா பார்த்துருக்கணும்.
நான் பார்த்துக்கிறேன்.
நான் போய் ஜலம் எடுத்துட்டு வரட்டுமா? சரி.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் ஓராணி இருவாணி நமக. ஓம் மணக்காடு இருவாணி நமக. ஓம் எனமணக்காடு ஓம் கணக்காடு. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
கலந்த தங்க குடமே எடுத்து கை நிலையே
ஓம் ஓம்
கலந்த தங்க குடமே எடுத்து கை நிலையே கொண்டு
ஓம்
நீரில் நசுங்கி போகும் மைமுகப்பா.
ஓம் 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 நமச்சிவாய நம.
என் தாத்தா அதாவது கண்களை மூடிக்கொண்டு தியானம் செய்து யாகம் வளர்த்துக் கொண்டிருக்கிறார்.
யாகம்.
இங்கு உள்ள வானர படைகள் எல்லாம் தன்னுடைய குழந்தைகளை அடிவயிற்றில் கவ்விக்கொண்டு செல்கிறார். இவரோ கண்களை மூடிக்கொண்டு யாகம் வளர்த்திருக்கிற நேரத்தில் ஏதாவது வானரங்கள் வந்து குழந்தையை சாப்பிட்டு விட்டால் என்ன செய்வது? வேண்டாம், குழந்தையை கையிலே தூக்கிச் செல்ல வேண்டும். மறுபடியும் சென்று ஜலம் எடுத்து வர வேண்டும். குழந்தை எடுத்து செல்கிறேன்.
ஓம் ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சகலைக்கு பரமாத்தா திண்டாச்சின். ஓம் சரமகா சரமகா. ஓம் வெற்றி பிரபாத்மியாய.
கலந்த தங்க குடமே எடுத்து கைநிலை எடுத்து கொண்டு
குடம் எடுத்து கைதனை தான் ஏந்தி கொண்டு
சீதை நதிக்கு போகும் வைமுகம்
ஓ சீடர்களே, என்ன தொட்டில் இருந்த குழந்தையை காணவில்லை? எழுந்து ஓடிவிட்டதா இல்லை எங்கே சென்று விட்டது?
தெரியல,
சீதை வந்து குழந்தை என்று கேட்டால் என்ன செய்வது?
என்ன பண்றது?
நமக்கு மந்திரமெல்லாம் நிறைய தெரியும்.
ஓ மந்திரம் தான் பெருமந்திரமா இருக்குது.
உட்கார வைப்பேன், எந்திரிக்க வைப்பேன். ஆமா, அது மாதிரி இருந்தா நதிக்கரையில தெப்ப பிள்ளைலாம் இருக்குது.
ஏய் கொடை விட்டா படுக்க வைப்பீங்க.
ஏன்னா தெப்ப பிள்ளை இருக்குது, அறுத்து இந்த தொட்டியில போட்டு ஒரு புடி தெப்ப பிள்ளை அறுத்து தொட்டியில போட்டு பாரு, குழந்தை உருவாக்குறனா இல்லையா?
அர்த்தா என்னம்மா அப்படி சொல்லு.
அதான் என்னுடைய சக்தியே. ஓ ஜலட்சா!
கொட்டி பேச.
தங்க நல்ல குடமேடுத்து அனவல் எழுதி கொண்டு,
நல்லா குடம் எடுத்து அணி நல்லா வழி நடந்து,
தங்க குடமேடுத்து அனவல் எழுதி கொண்டு,
அங்க நல்லா குடம் எடுத்து அணி நல்லா வழி நடந்து.
சீதை நதிக்கு போகும் வைபவம்.
எப்படி
என்ன ஆச்சரியம்! என்னுடைய குழந்தையானது நான் எடுத்து சென்று விட்டேன். தொட்டிலே ஒரு குழந்தை இருக்க வேண்டிய காரணம் என்ன?
யாகத்தில் முழுகிருந்தே குழந்தையை காணவில்லை.
சரி,
தொட்டில போட்ட குழந்தை எங்கே நீ வந்து கேட்டீங்கன்னா என்ன செய்வதுன்னு சொல்லி இந்த நதிக்கரையில் இருக்கின்ற தெப்ப பிள்ளைகளை அறுத்து ஞான திருஷ்டியினாலும் மந்திர சக்தியினாலும் இந்த குழந்தையை உருவாக்கி இருக்கிறேன்.
சரி, அப்படியா?
ஆமா,
அப்படி என்றால் இந்த குழந்தை
உன் குழந்தைதான், இதுவும் குழந்தை.
நான் பெற்ற குழந்தை.
சூரிய குழந்தை அழைக்கும்படி ராம லட்சுமணனை போலவே இந்த இரண்டு குழந்தையும் உனக்குத்தான் சொந்தம்.
சரி, எனக்கே சொந்தம்.
ஆமா
அப்படி என்றால் தாங்கள் உருவாக்கிய குழந்தை ஒன்றும் செய்யக்கூடாது. இருவரும் சேர்ந்து அண்ணன் தம்பிகளாக வளர்த்து வர வேண்டும்.
ஆமா ஆமா.
அப்படியா?
நீ பெற்ற குழந்தைக்கு லவணம், இந்த தெப்பப்புள்ளினால் உருவான குழந்தைக்கு குஜ லவ குஜ குஜ லவ குஜ லவ லவ குஜா லவ குஜா லவ குஜா.
குஞ்சா லாவா குஞ்சா குஞ்சா.
இந்த குழந்தைகளுக்கெல்லாம் நான் பெரிய தோட்டம், கதிர்வாழ் தோட்டம் வச்சிருக்கிறேன்.
சரி தாத்தா, அதாவது இப்பொழுது என்னுடைய குழந்தைகளுக்கு தங்களுடைய கத்த வித்தைகள் எல்லாம் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
ஐயோ எனக்கு எல்லாம்
பயிற்சி எல்லாம் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வில்வித்தை, வேட்டையாடுறது, முயல் பிடிக்கிறது, மயில் பிடிக்கிறது, கிரிக்கெட்டு, கேமு,
வில் வித்தை, பஞ்ச இலக்கணங்கள் எல்லாம் எல்லாமே கற்றுக் கொடுக்க வேண்டும். சரி,
ஏய்,
அதெல்லாம் இப்போ வந்தது தாத்தா.
ஐயா சீட்டாட்டா
சீட்டாட்டம் புத்தராட்டம் அதெல்லாம் வேண்டாம்.
எல்லாம் கற்றுக்கிறேன்.
ரம்மி விளையாட வைக்கிறது,
ஐயா எல்லாம்
என்னுடைய குழந்தை அல்லவா, அதெல்லாம் வேண்டாம்.
ஆமா.
நல்லபடியாக நல்ல தெளிவாக சொல்லிக் கொடு.
அப்ப வாங்க போலாம்.
நல்ல வசதி.
சித்தியாக்கிறது எல்லாமே.
ஆமா.
அது வேண்டாம்.
சிகரெட் வாங்கி கொடுக்கலாமா?
டேய்.
வாங்க, ஆசீர்வாதம். வா வா, பார்த்து வா, பச்சை உடம்பு.